அல்லவா அதனால் மக்கள் என்ன பண்ணுகிறார் தெரியுமா?
வந்ததல்லவா? என்னடா பண்றான்?
அவர் கப்பம் கொடுக்கலையே, கப்பம் கொடுக்க
இறையே
காணிகை செலுத்தலையே, கிருஷி கொடுக்கவில்லை, கீழ்படிந்து வணங்கவில்லை, இறைசால் கொடுக்கவில்லை, இருந்து கூட வணங்கலையே.
இறையே இல்லை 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 இறையே
12 வருடக,
காலு
12 வருடக பெரும் பஞ்சம் சேர்ந்துதையா.
காலு 12 வருடகாலோ 12 வருடகாலோ
பெரும் பஞ்சம் வந்து சேருதையா.
ஏ
அது கண்டான் மன்னவனோ
ஏழு
பாதாள பத்மாசூரன் மந்திரி அழைப்பாரா, வரும் மந்திரிய ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுகிறாரா.
சூரல் ஆணு பெரிய ஏழு
அவர் முன்னரெல்லாம் கப்பமும் கொடுத்தாரோ, நமக்கு கை கட்டி வணங்கினார், குஷிவரம் கொடுத்தாரோ, கணிந்து வணங்கினாரா என்று கேட்டதோ நேரமதில் புத்தியுள்ள மந்திரியும் மன்னவரே வல்லரக்கா 12 வருட காலம், 12
இல்லை ஆறு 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 மாதில் முறையோ அரக்கல் ஆளோ ஏ வருடகாலோ காலோ
வருடகா பகுதி பணம் நமக்கு தரவும் இல்லை,
12 வருடகாலோ வருடகாலோ
நமக்கு பகுதி பணம் தரவும் இல்லை.
ஏ
கண்டான் வல்லரக்கன்.
அரக்கல்.
அருமையான அருமை மந்திரியாரே,
அப்பா ஏ தலைமை மந்திரி,
சித்தநாட்டு மன்னர்கள்லாம் கப்பம் தரவில்லை என்று அப்படியே அமைதியாக இருக்கலாமா?
அப்படி இருந்துட்டா நம்ம வருமானத்துக்கு எங்க போவ?
அரசாங்கம் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வரிக்கும் நம்ம என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியும்? நாம் கெட்ட வேண்டியிருக்கலாம்.
என்னமா என்னெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு?
அம்மா
அதெல்லாம் கொடுப்பதற்கு நம்ம அரசாங்கத்தில் பணம் இருந்தால் தானே கொடுக்க முடியும்.
கஜனாவில் பணம் இருந்தால் தான் கை கட்டி கொடுக்க முடியும். அம்மா
அதனால் கஜனால பணம் இல்லாமல் இருப்பதனால் மக்களிடம் போய் சென்று பழகாக பகுதி பணம் தந்தார்களா?
அம்மா கிஸ்தி பணம் தந்தார்களா?
தந்தார்களா இல்லையா?
தரவில்லை.
எத்தனை வருடம்?
ஈராறு சுமார் 12 வருடம்.
ஏ மந்திரி, 12 வருஷம் நாட்டு மக்கள் பகுதி பணம் தராமல் இருந்தார்கள் விடலாமா?
என்ன என்ன செய்யணும்?
கப்பம் தந்தால் வாங்கு, கப்பம் தர மறுத்தாரானால் நாட்டில் இருக்க முடியாது.
சரி, இல்லைன்னா என்ன சொல்லணும் சாமி?
நாடாளு மன்னவன் அழகான மன்னன் பத்மாசுரனாகிய வல்லரக்கன்
அவங்க குடியுரிமை பறிக்கப்படும்.
உங்க நாட்டை அபகரித்து உங்க நாட்டை பிடுங்கி உங்களை நாடு விட்டு நாடு கடத்துவார் என்று நான் சொன்னதாக போய் சொல்.
ஆமா அம்மா மன்னா, இந்த சட்டம் பெரிய திட்டமா இருக்க, இதை அப்படி போய் சொல்லிடவா?
மன்னன் சொல்லுக்கு மறு வார்த்தை பேசலாமா?
இல்லை பின்னாடி எதிர்ப்பு வந்துச்சுன்னா
எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே ஆகட்டும்.
மன்னன் சொல்லும் போது மறுத்து பேசலாமா?
பேசக்கூடாதுல்ல.
கண்டான் அருமை மன்னாதி மன்னவன் வார்த்தை கேட்டு
அந்த தலைமை மந்திரியானவன் நம்ம குடும்பம் தெருவில் வந்துருமே.
மன்னவர் எதுவும் சொல்லிட்டா நம்மள வேலையை விட்டு நிற்கிறவார, நம்ம பல பல ஆசையாயிரும்.
அம்மா அம்மா அம்மா
பாதாள மந்திரியும் பாதாள மந்திரியும் பத்மாசுர வார்த்தை கேட்டு கப்பபன வாங்குவதற்கு கட்டழகாரானே மந்திரி ஆற போது அரசனல்ல முன்னல்ல பத்மாசுர மந்திரியை வாழ்ந்தும் கலைய வந்தனும் செய்யலைய ஏனந்தும் கேட்கலையே கேட்கலையே
கேட்டு இதற்கு ஆனே போது கேட்கலையே
எடுத்து போலி பேசலையே பேசலையே
கேட்கலையே கேட்கலையே
பேசலையே.
எடுத்த மொழி பேசலையே பேசலையே.
அந்த சுத்து நடு மன்னர்களை கண்டா மந்திரியா ஐயாவே மந்திரியே அடியனுட அதிகளும் பாதாள மன்னவந்தா பத்மாசுர வல்லரக்கனும் வல்லரக மன்னனுக்கு நீங்க கப்பம் கொடுக்கவில்லை, கை கட்டி வணங்கவில்லை, கட்டி கொடுக்கலையே, பணிந்து வணங்கலையே, புருஷா கொடுக்காமல் இருந்து நீங்கள் வாழலாமோ?
தானே அரக்கல் எனக்கு இல்லை இல்லை இளையே இளையே ஆமல் ஆமோ
கப்பமது தராவிட்டால் தராவிட்டால்
ஏ தராவிட்டால்
உங்க நாட்டை அபகரிப்பான் மன்னன் அபகரிப்பான்.
கப்பமது தராவிட்டால் தராவிட்டால்
கப்பம் தராவிட்டால்
நாட்டதனை அபகரிப்பால் அபகரிப்பால். ஏ
உங்க நாடு அழகாகவே உங்க நாடு நீங்கள் ஆள வேண்டும் என்று சொன்னால் கப்பம் கொடுங்கோ.
கிசி பணம் கொடுங்கோ.
கப்ப பணம் கொடுக்கலன்னா
நாட்டை அபகரிப்பான்.
பாதாள வல்லரக்கம் உங்க நாட்டை பிடுங்கி உங்களை நாடு விட்டு நாடு விட்டு நாடு கடத்தி விடுவான்.
இந்த நாட்டில் இருந்தாலும் முதல்ல குடியுரிமை பறிக்கப்படும். இருந்து ஒன்று தான், இல்லாதது ஒன்று தான்.
மந்திரி யார் சொன்னா?
என்ன எப்ப நான் சொல்லலை, மன்னன் வல்லரக்கன் உரைத்தான்.
அப்படியா?
ஆமா.
மக்களை மதியாத மன்னவன் இந்த மாநிலத்துக்கு ஆகாது.
ஓ, அப்படி ஒன்று சொல்லுதீங்களோ?
ஆமா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே மன்னவன்.
ம். ஓ, மன்னவன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மன்னவன் மக்களுக்கு படுகின்ற துன்பங்களை எல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அல்லவா?
நாங்கள் துன்பப்படும் போது ஏதாட்டும் கொடுத்து உதவணும்.
ஏதாவது ஒரு பஞ்சப்படி கொடுக்கணும் அல்லவா?
ஆமாம்.
ஏதாவது பஞ்சத்தை போக்குவதற்கு அரிசி சோறு இல்லாட்டாலும் மக்காச்சோளமா கொண்டு கொடுக்கணும்ல.
ஏதாட்டும் ஒரு உருண்டை சோறு. ஆமாம், அது விளையுதுக்கு தண்ணி வேணும்லானே.
ஏதாவது அடுத்த நாட்டு கடன் வாங்கியா கொடுக்கணும்.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
அந்த பாதாள வல்லரக்கன் மன்னாதி மன்னவன் எங்களை மதிக்கவில்லை.
மதிக்கவில்லை.
அந்த மன்னனையும் நீ நாங்கள் மதிக்கப் போவதில்லை.
ஆமா, மதிக்க போவதும் இல்லை.
மக்கள் மதித்தால்தானே மன்னர்கள் வாழ முடியும். அந்த மன்னன் எங்களை எதிர்த்து விட்டான்.
மக்களே எடுத்து விட்டான்.
இப்ப நான் சொல்றேன் மன்னா மந்திரி, உன் மன்னாதி மன்னவனுக்கு கப்பம் கொடுக்க மாட்டோம்,
என்ன என்ன என்னப்பா? காணிக்கை செலுத்த மாட்டோம்.
அவனுக்கு துணிவு இருக்குமானால்
அவனுக்கு நெஞ்சிலே வலுவு இருக்குமானால்
எங்களோடு சேர்ந்து போர் போர் செய்ய வர சொல். போர் போர்
யுத்தம் யுத்தம், ஓ சண்டை மல்யுத்தமா
சண்டை அப்படின்னு போர் சங்கு முழங்குகிறார்கள்.
அடேங்கப்பா, 55 நாடு ஒன்று கூடி தான் ஒரு நாடு என்ன செய்ய?
சண்டைக்கு ஓட பயந்தவங்க கூட ஒரு படையோடு வராரு.
அவனும் ஒரு கம்பை, சின்ன கம்பை எடுத்துட்டு வாரான்.
பாம்பை கண்டாலே பல்லாயிரம் தூரம் போயிடுவாரு.
ஆமா,
ஆனா கூட்டத்தோடு கூட்டமா அவரு கம்பெடுத்து அடி அடியும்பாரு.
அவனை அவர் அடிக்க மாட்டார்.
பக்கத்தில் வர மாட்டாரு.
ஆமா,
வேஷமாய் போட தெரியுங்களா?
ஏன்னா வேஷம் போட்டு வந்தோம்னா நல்லா இருக்கும்.
அந்த பாதாள மன்னாதி மன்னவன் பத்மாசூரனை எதிர்த்து கொண்டு அழகான பத்மாசூரனை எதிர்த்து மக்கள் எல்லாம் வருகிறார்கள்.
வருகிறான்.
சும்மா வராங்களா?
எப்படி வர்றான்?
சண்டை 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 என்று,
என்று
சண்டை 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 என்று சண்டை கோடை ஆட்டுகிறார்.
என்று
யுத்தம் யுத்தம் என்று யுத்த கோடி நிறுத்துகிறார்.
என்று
பத்மாசூரனும் மன்னவனை எதிர்கொண்டு குருநாட்டு மன்னரெல்லாம் படை கொண்டு வாராரே.
கொண்டு ஆறு
அப்ப கண்டான் மந்திரியும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று, நம் தப்பித்தோம் பிழைத்தோம் தலை தெறிக்கு ஓடி
என்று என்று தப்பித்தோம் பிழைத்தோம் என்று, அல்ல தப்பித்தோம் பிழைத்தோம் என்று.
மந்திரி தலை தெறிக்கு ஓடி வாரா. ஓடோடி வார போது உத்தரோர் வந்தானா அந்த பத்மாசூரனும்மா அரக்கன் கண்டானே வரும் உள்ள மந்திரியே வடிவரக சொல்லுகிறாரா அவனை சூழும் முன்னரெல்லாம் சத்தம் மருதந்தாரோ கை கட்டி வணங்கினாரோ கிருஷிவனம் கொடுத்த நமக்கு கிருஷிவனம் கொடுத்த
ஆனே இறையே ஏழா எல்லே ஆறு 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 ஆறு
ஏற்று வணிந்து வணங்கினாரோ
கிஷ்டிபானம் கொடுத்தாரோ, அல்ல கிஷ்டிபானம் கொடுத்தாரோ.
நமக்கு வணிந்து வணங்கினாரோ.
ஏ
அந்த கண்டால் வந்திரியா ஐயா மன்மனே சித்தரராஜாக்கெல்லாம் எல்லை மீது கோபம் கொண்டு படை கொண்டு வரார்கள்.
கொண்டு ஆறு
என்ன நாம செய்ய போறோம்?
போரோ
எதுக்கும் படையல்ல, நம்மிடம் படையும் இல்லை, அவர்களை வெல்லுவதற்கு அதிக பலம் இல்லை என்று ஆண்டவன மறந்தது, ஆண்டவன மறந்தது இந்த கொடுமைக்கு காரணம்
தானே இல்லை இதற்கு என்று நானே நானே அந்த ஆண்டவனை மறந்ததாலே, அந்த ஆண்டவனை மறந்ததாலே இந்த
கொடுமைக்கு காரணம் நீங்க பகவானை மறந்ததாலே, நீங்க பகவானை மறந்து பஞ்சாட்சரம் அணியாமல் இருந்ததுதான் காரணம்.
காரண காரண யாதியை மதிக்க மாட்டேங்கான்.
அதனால் ஆண்டவன் சிவபெருமானையில் நீங்கள் அதிகதமும் இருக்க வேண்டும்.
தவம் இருந்ததானால்
அந்த ஆண்டவனின் இடத்திலே அக்னிவரம் என்ற ஒரு வரம் இருக்கிறது.
அதான் தூண்டுவாமுனி வரும்.
அந்த வரத்தை வாங்குவார்கள் சொல்லி அழகாகவே வண்ணன் அரக்கனிடத்தில் சொன்ன போது அரக்கன் பார்த்தால் மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை அழகான் தான் வெறுத்தான்.
மந்திரி சொன்ன போது காதில் கேட்டான். மூணு ஆசையை வெறுத்துட்டான்.
மண் பொன் பெண் மூவாசை வெறுத்து காவி உடையணிந்து கழுத்து ருத்ராட்ச மாலை போட்டுக் கொண்டு அத்துவான கானகத்திலே வந்த ஆண்டவன் சிவனாரை அழகாக மனமாலை எண்ணி நினைத்து ஈராறு 12 வருடமாகவே ஆண்டவனை நினைத்துக் கொண்டு
ஆமா, வெறுத்து போட்டு கொண்டு நினைத்து நினைத்து கொண்டு
அவன் அழகாக உண்ணாமல் உறங்காமல்
உடையவன் நாமத்தை மறவாமல்
ராமம் சொன்னார். ஆண்டவனை எண்ணிக்கொண்டு 12 வருடமாக
நினைத்து கொண்டு அல்ல வருடமாக
அந்த பாதாள மன்னோனோ பத்மாசூர வல்லரகனோ 12 வருடமாக
வருடமாக
அவன் பாரதலம் அது
12 வருடமாக
வருடமாக
ஆம்பாரே இருக்கானே. ஏ
வருடமாக
அல்ல வருடமாக
இருந்த தவத்தினுடைய பெருமையாலே
அல்ல பெருமையாலே
12 வருடகா பக்தி தேவை இருந்ததா அறக்கதவம் தெரியுதையா ஆதிவள்ளி
ஆளு ஆளு ஐயோ ஆசு
இந்த கைலாச மலையெல்லாம்
வாகு
அக்கினியாலையா அனல் காஜாவியா
வாகு அக்கினி சொலையாக அல்ல அக்கினி சொலையாக அனல் காற்று வீசுதையே.
அவ அறிந்தார் ஆதிசக்தி பார்வதியால் பகவானிடம் உங்களை நினைத்து யாரோ ஒரு பக்தன் தவம் இருக்கிறான். அவருடைய தவத்தின் பெருமையினால் கைலாய மலையாடுதல் அல்லவா?
ஆடுது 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 ஐயா.
தவசீலனை அழைக்க வேண்டும் என்று அழகாக நந்தி தேவன் மூலியமாக தவசீலனை கைலாய மலை அழைத்து வந்தார்கள்.
அழைத்து வந்து
நந்தி பகவான் அழகாக அழைத்து வந்து அழகாக ஒன்றாக கூடி அழகாக ஆண்டவன் இடத்திலே வந்து என்ன வர வேண்டும் என்று கேட்ட நேரம், ஆண்டவா எனக்கு அக்கினி வரம் வந்தால் போதும், அதுவும் கடுகளும் சின்னவரம் கடவுள் எனக்கு தர வேண்டும்,
ஆம் கேட்ட நேரத்தில் ஆம் போதும் போதும், எல்லிலும் சின்ன வரம் ஈசனை தர வேண்டும்.
எல்லிலையும் சின்னவரம் ஈசன் தர வேண்டும் என்று சொன்ன போது அந்த வரத்தின் விவரம் கேட்ட போது ஆண்டவனிடத்தில் சத்தியத்தை கேட்டான் வல்லரக்கன்.
அம்மா ஆம் பார்வதி மேலே சத்திய பிரமாணம் கேட்ட போது
பார்வதி மீது சத்திய பிரமாணம் செய்து கொடுக்க கடுகளையும் சின்னவரமாயும் ஆள்காட்டு விலை கொண்டு அழகாகவே மலையை தொட்டினானால்
ஆம் கொடுக்க மலையெல்லாம் சுக்கல் நூறாக போக வேண்டும்.
பூமியை தொட்டால் பூமி இரண்டாக விளக்க வேண்டும்.
ஆம் கங்கையை தொட்டால் கங்கை தீப்பிடித்து எறிய வேண்டும்.
இது மட்டுமல்ல ஆண்டவா, இன்னும் அழகாகவே கடுகளும் சின்னவரம் என்று சொன்னேன் அல்லவா?
வேற என்ன?
இப்ப எல்லையிலும் சின்னவரமானது நீங்க படைத்த உயிர்கள் எந்த உயிராக இருந்தாலும் எந்த ஜீவனாக இருந்தாலும் யார் ஒருவர் என்னை எதிர்த்து வந்தவர்களிடத்தில்
அது என்னய்யா என்னய்யா? ஆண்டவனை நீர் அடக்கும்.
என்னை எதிர்த்து யார் வந்தாலும் எதிர்த்தவன் தலையில என் கைவிரல் பட்டுதானால்
ஆம் தலையில சுக்குல் நூறாக நொறுங்க வேண்டும்.
அவன் தலை சுக்கல் ஊதா பறக்கவன் என்று சொல்லும் போது ஆண்டவன் பார்த்தா, அப்பா வேண்டாம்டா,
வேண்டாம், என்னை நம்பணும், வாழ வரம் கேளு.
என்னை நம்பி அவன் ஒரு நாள் கெட்டு போக விடாது, வாழ வச்சு அழகு பார்க்கணும், அதனால நீ வீணா சாக நினைக்காதே, இந்த வரம் உனக்கு வேண்டாம்டா சொன்னா கேட்பானா?
ஆ கெட்டு போகக்கூடாது. அம்மா என்ன? சரி ஆ வேண்டாம் வேண்டாம், கேட்க மாட்டானே.
அவன் தான் சொல் புத்தி கிடையாது, சுய புத்தி கிடையாது.
அவன் தான் விட்டு கொடுக்க மனப்பான்மை இல்லையே.
அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லாத ஆண்டவன் பார்த்த அப்பா அதற்கா இந்த பலம் வாங்கிதான் நீ அழியும் இருந்தா அது என்னால மாற்ற முடியாது.
இது உன் தலையெழுத்து, அது உன் தலைவிதி அல்லவா?
தந்தேன் உனக்கு வர தந்தேனடா,
தந்தேனடா
உனக்கு தந்த
தந்தே மடோ தந்தே மடோ.
அரச உனக்கு.